அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமையப்போகின்றன கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக இந்த வாரத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொன்னூறு சதவீதத்திற்கு மேல் நடந்துவிட்டார் இனி வரக்கூடிய தருணம் என்பது பல வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் பல்வேறு தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக துல்லியமாக நேர்த்தியான முறையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அதிலும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பது பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சனியின் கட்டுப்பாட்டில் உள்ள உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக பல்வேறு சந்தர்ப்பங்களை மாற்றி கொடுக்க போகிறாருங்க ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அவற்றை முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன் அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து வித்தியாக்கிறாரு ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது இரண்டு கிரகங்களுக்கும் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நட்பை கொண்டாடக்கூடிய புதன் மிக வலுவாக இவர்களுடன் இணைந்து இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கி மிக தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதன் அது மட்டுமல்லாது இந்த திருணத்தில் மங்களக்காரகனாக உள்ள செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிற ஆறுங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து இணைந்திருக்கிற எனவே இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பத சுக்கர மங்கள யோகமானது தெளிவாக உறுதிப்படுத்துகிறது புத ஆதித்ய யோகமும் சுக்கர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிமிதமாக உருவாகிறது என்பதை கிரக நிலைகள் அனைத்தும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் வலுவாக சஞ்சரிக்கின்றன இரண்டு கிரகநிலைகளும் தமது சம கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் கன்னிராசியில் மோற்ற காரகரான கேதுவும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் சந்திரன் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரனுடைய மாறுதல் நன்மை தீமை கலந்த அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் ஓரளவிற்கு சாதகமாகவும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல தடைகள் இல்லாமல் முன்னேற்ற முன்னேற்ற பாதையில் இட்டு செல்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க சந்திரன் இந்த வாரம் முழுவதும் மிக சிறப்பாக செஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான பணிகள்ல நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு தடைகள் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மகர ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்த விட்டார் எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது நிச்சயமாக குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க அது மட்டுமல்லாது காசியின் அதிபதி ஏழரை சனியின் இறுதி கட்டத்தில் இருப்பதால் இனி வரக்கூடிய தருணம் அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய தருணமாக அமைய போகிறது இந்த தருணத்தில் சனியும் குருவும் மிக பெரிய அளவில் நன்மை தரக்கூடிய அமைப்பில் இல்லை என்பது யதார்த்தமான உண்மையாக இருந்தாலும் கூட இம்மிக பெரிய அளவில் சிரமத்தை தரக்கூடிய அமைப்பிலும் இல்லை என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் எனவே இந்த தருணத்தில் சனி மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்குங்க குடும்ப வருமானம் உயரும் உறவினர்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு அதிலும் குறிப்பாக ராகு மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க ராகு மிக வலுவாக சஞ்சரிக்க மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் எனவே பல்வேறு மகர ராசிக்காரர்களுக்கு ராகு மாற்றி அதையே கேது அமர்ந்து உறுதிப்படுத்துகிறார் எனவே பல்வேறு வகையில தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் ஏற்படும் எதிர்காலத்தை பற்றிய சிக்கல்கள் அனைத்தும் விலகி பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல சிறப்பான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இப்படி இருப்பது மிகப்பெரிய மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் எனவே ஜென்ம ராசியில் இருப்பதால் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம் அது மட்டுமல்லாது அவருடைய இணைந்து சுக்ரனும் இருக்கிறார் எனவே அவ்வப்போது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அலைச்சலை சந்திப்பு வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மகரராசிக்காரர்களுக்கு உண்டு எனவே எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகரராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையிலுள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்